It's about சினிமாவில் இந்த இப்படி ரொம்ப நிமிஷம் வந்து பார்க்க போற முடியும் பார்த்தீங்கன்னா, cook with Comali season ஃபைவோட இந்த வாரத்தோட மூணாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ரெண்டு ப்ரோமோவில் வந்து விஜய் ஆண்டனி வந்துருந்தார், அதுக்கப்புறம் சரண்யா மோகன் வந்திருந்தாங்க. ஃபன்னாக போயிட்டு இருந்த ஒரு ப்ரோமோ வந்து இப்போ மூணாவது ப்ரோமோவில் ஒரு Twist என்ன அப்படிங்கிறத ரிவீல் பண்ணல. என்ன விஷயம் அப்படின்னா வந்து இந்த வாரம் வந்து எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிறது எவிக்ஷன் வீக்கு. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு எவிக்ஷன் நடந்திருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூணாவது எவிக்ஷன் வந்து நடக்க போகுது. இந்த எவிக்ஷனில் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீகாந்த் தேவா அண்ட் வசந்த் வசி இவங்க ரெண்டு பேரும் வெளியே போயிருக்காங்க. இந்த வாரம் வந்து ஆல்ரெடி டான்சர் ஜோனில் இருந்தது மூணு பேர். ஸோ அக்ஷய் கமல், அதுக்கப்புறம் விடிவி கணேஷ், அதுக்கப்புறம் Shallin Zoya. இந்த வாரம் ஒருத்தர் டான்சர் ஜோனுக்கு போயிருப்பாங்க. ஸோ அந்த நாலு பேரில் அவங்களுக்கு ஒரு போட்டி நடந்திருக்கும். ஸோ அந்த நாலு பேர்லேருந்து யாரோ ஒருத்தர் வந்து வெளியே போக போகிறாங்க அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. ஸோ அந்த வகையில் இப்போ இந்த ப்ரோமோவில் என்ன விஷயம் காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து இந்த வாரம் ஃபேஸ் ஆஃப் சேலஞ்ச் அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். ஸோ ரெண்டு பேர் சேர்ந்து ஒரே ஃபுட்டை வந்து குக் பண்ணுவாங்க. யார் பெஸ்ட்டாக குக் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து பெஸ்ட்டாக வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அந்த வகையில் ஒவ்வொருத்தருக்கும் என்ன ஃபுட் அப்படிங்கிறத வந்து எல்லாருமே கையில் வச்சு காட்டுறதை வந்து பார்க்க முடியுது. அதுக்கப்புறமா வந்து ஹிண்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குதிரையை வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ குதிரையில் வந்து கு குக்குகள் எல்லாமே வந்து வச்சுட்டே சமைக்கணும் போல். ஸோ அதில் வந்து பயங்கரமாக கடுப்பாகிறத வந்து பார்க்க முடியுது. Shallin Zoya வந்து இது வந்து ஒரு செம மொக்க டாஸ்க் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து ஒஸ்ட்டு டாஸ்க் எவர், எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து sujitha கோவப்பட்டு கத்துறதை பார்க்க முடியுது. அதுக்கப்புறமா வந்து சைடில் வந்து ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க ரெண்டு பேர். என்ன அப்படின்னா விடிவிக்கு வந்து விடிவின்னு பேர் வச்சதுக்கு கேபிள் டிவின்னு பேர் வச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி Priyanka கிட்ட தங்கதுரை சொல்ல Priyanka பயங்கரமாக உளுந்து உளுந்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி சிரிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாய்ஸில் வந்து சொல்கிறாங்க, இந்த வாரம் வந்து ஒரு யாருமே எதிர்பார்க்காத ஏதோ ஒரு Twist இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது என்ன Twist அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். பட் இந்த வாரம் எவிக்ஷன் வீக் அப்படிங்கிறது எவிக்ஷனும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ Twist ப்ளஸ் எவிக்ஷன் ஏதோ இருக்குது போல். ஸோ எவிக்ஷன் வந்து ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி வந்து Shallin Zoya, அக்ஷய் கமல், அதுக்கப்புறம் விடிவி கணேஷ் வந்து டான்சர் ஜோனில் இருந்தாங்க. ஸோ இந்த வாரம் யாரோ ஒருத்தர் வந்து போயிருப்பாங்க. ஸோ இப்போ இங்கே நின்றுட்டு இருக்கிறத பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து திவ்யா துரைசாமி அண்ட் பூஜா இவங்க எல்லாருமே வந்து அங்கே நின்றுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களும் டான்சர் ஜோன் போயிட்டாங்களா இல்லை என்ன கதைன்னு தெரியல. I think Akshay Kamal இல்லைனா Shallin Zoya இவங்க ரெண்டு பேரில் எனக்கு தெரிஞ்சு Shallin Zoya போயிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுது. பட் இருந்தாலும் வந்து வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். I think Akshay கமலும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் முன்னாடியே வந்து ஷாலின் ஜோயாக்கு முன்னாடியே வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா டான்சர் ஜோனுக்கு வந்துட்டாங்க. பட் யார் வேணால் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். நீங்கள் யார் இந்த வாரம் போவாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா cook with Comali updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is by.